சுகாதாரம் மற்றும் குடும்ப அமைச்சகத்தை சார்ந்த குழுவானது நம்முடைய புதுச்சேரிக்கு வருகிறது. புதுச்சேரியில் அந்த பிரைமரி ஹெல்த் சென்டர்னு சொல்லுவாங்கல்ல, ஆரம்ப சுகாதார நிலையம், இவற்றையெல்லாம் சென்று பார்த்து எப்படி இருக்கின்றது என்பதில் அந்த குழு மதிப்பெண்ணெல்லாம் கொடுத்தாங்க. நம்முடைய துறை, நம்முடைய மருத்துவ வசதி எப்படி கிராமங்கள்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் இந்தியாவிலே நம்ம நம்பர் 1 நாங்கள், இந்தியாவிலேயே நம்ம நம்பர் 1 நாங்கள். அதே மாதிரி இப்போ நம்ம சட்டமன்றத்தில் பேசும்போது எதையெல்லாம் விரிவுபடுத்த வேண்டுமோ, ஆரம்ப சுகாதார நிலையெல்லாம் ஒரு பெரிய அளவு உயர்த்த வேண்டுமோ அதெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அரசும் நாங்கள் அந்த மாதிரி நடவடிக்கை எடுப்போம், உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்கோம். கிராமத்தில் ஒரு ஜிஹெச், ஜெனரல் ஹாஸ்பிட்டல் ஒன்று, ஜிஹெச் ஒன்று, பொது சுகாதார மருத்துவமனை ஒன்று கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதற்கு நடவடிக்கை அரசு எடுத்திருக்கின்றது. கிராமத்து மக்களுக்கெல்லாம் மருத்துவ வசதி கிடைக்கணும் அப்படின்னு நம்முடைய எண்ணம். அப்போ நம்முடைய புதுச்சேரியை பொறுத்தவரை நல்ல மருத்துவ வசதி நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய அரசு நல்ல மருத்துவ வசதி கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்கணும், ஏழை எளிய மக்களுக்கான நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும். இதையெல்லாம் செயல்படுத்தி ஒரு சிறந்த புதுவையை உருவாக்க வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். புதுச்சேரியை ஒரு சிறந்த மாநிலமாக கொண்டு வர வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் பாண்டிச்சேரியில் படிக்கிற வாய்ப்பு இருக்கிற மாதிரி வேறு எங்கேயும் கிடைக்காது. புதுச்சேரி மாநிலத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி வாய்ப்பு. பிள்ளைகளுக்காக, மாணவர்களுக்காக எல்லா துறையும் விட அதிகமான நிதியை ஒதுக்கி நல்ல கல்வி நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். பள்ளி கல்வியிலிருந்தே பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். எல்லோரும் படிக்க வேண்டும், உயர்கல்வியும் பெற வேண்டும், நல்ல கல்லூரி சென்று அவர்கள் படிக்க வேண்டும்.
என்னோடு சேர்ந்து பணியாற்றும் சுகாதாரத்துறை சார்ந்த துணை இயக்குநர்கள், உதவி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்க திட்ட இயக்குனர் அவர்களுக்கும் அதிகாரிகள், ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த